ஆயிரம் இதழ் கொண்ட பூக்கதை தெரியுமா உங்களுக்கு? இது ஒரு மகாபாரத கதை. ஒரு முறை வனவாசத்தின் போது பாஞ்சாலி சோகமாக அமர்ந்திருந்தாள். அவளின் மனநிலை கண்டு பாண்டவர்கள் கவலைப்பட்டனர். அவளை மகிழ்விக்க யுதிஷ்டிரர் ஒரு யோசனை செய்தார். முதலில் அவர் பாஞ்சாலியிடம் சில விடுகதைகளையும் கதைகளையும் கேட்டார். அமைதியாக உணர்வில்லாமல் பதிலளித்தாள். அடுத்து நகுலன், சகாதேவன் ஆகியோர் பறவைகள், விலங்குகள், மலர்கள் என குடிலைச் சூழ அழைத்தனர். அப்போதும் பாஞ்சாலியின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. பின்னர் அர்ஜுனன் தன் மந்திர அஸ்திரங்களால் வானத்தில் வியப்பூட்டும் வேடிக்கை காட்டினான். அவளுக்கு அது கூட புதுமையாய் தோன்றவில்லை. அந்த நேரத்தில் பீமன் ஒரு யோசனை செய்தான். அவன் காடு முழுவதும் தேடிச் சென்றான். மற்ற நால்வரும் அவன் திரும்பி வராததைக் கண்டு கவலையுற்றனர். சில நேரம் கழித்து பீமன் திரும்பி வந்தான். அவன் கையில் 1000 இதழ்கள் கொண்ட ஒரு அபூர்வமான பூ இருந்தது. அந்த பூவை பாஞ்சாலிக்கான். அந்த நொடியில் அவளின் முகம் சிவந்து மனதில் உண்மையான மகிழ்ச்சி வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட அன்பும் அர்ப்பணிப்பும் நிறைந்த கதைகள் இன்னும் பல தெரிந்து கொள்ள இந்த பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.